அண்மை செய்தி. ஆந்திராவில் நள்ளிரவில் டாடா எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். எர்ணாகுளம் விரைவு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டதில் ஒருவர் உடல் கருகி பலியாகியிருக்கிறார். விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் சுந்தர் என்பவர் உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார். ரயிலில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். எர்ணாகுளம் விரைவு ரயிலில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் ஒருவர் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். உடல் கருகி அவரது உடலானது மீட்கப்பட்டிருக்கிறது. ரயிலின் பேண்ட்ரி கார் அருகே இருந்த பி ஒன் மற்றும் எம் டூ ஏசி பெட்டிகள் தீ விபத்தில் முற்றிலும் எரிந்து சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விரைவு ரயில் நர்சிங்கப்பள்ளி அருகே சென்று கொண்டிருந்த போது பி ஒன் பெட்டியின் பிரேக் ஜாம் ஆனதால் தீப்பிடித்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் வினோத்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வினோத்குமார், இந்த இரு பெட்டிகளிலும் பயணித்தவர்களின் எண்ணிக்கை எப்படியாக இருக்கிறது? மேலும் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. ஆந்திர மாநிலத்தில் நள்ளிரவில் டாடா எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு ஒருவர் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் விசாகப்பட்டினம் துவாடா வழியாக எர்ணாகுளம் நோக்கி சென்று கொண்டிருந்த டாடா எர்ணாகுளம் பதினெட்டு பதினெட்டு ஒன்பது எக்ஸ்பிரஸ் ரயிலில் நள்ளிரவில் இந்த ஒன்று முப்பது மணி அளவில் இந்த பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பயணிகள் அனைவரும் வந்து அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கும் பொழுது ஏற்பட்ட இந்த தீ விபத்து ரயில் பென்ட்ரி கார் அரு அருகே இருந்த பி ஒன் மற்றும் எம் டூ ஏசி பெட்டிகள் திடீரென தீப்பிடித்து தீப்பிடித்து எரிந்தது. எலமாஞ்சலி அருகே ரயிலை செலுத்தி கொண்டிருந்த லோகோ பைலட்டுகள் தீப்பிடித்து தீப்பிடித்ததை கவனித்து உடனடியாக ரயிலை நிலையத்தில் நிறுத்தினர். அணைப்பு தீயணைப்பு படையினர் வருவதற்குள் தீ இரண்டு பெட்டிகளில் வேகமாக பரவி அவை முற்றிலும் எரிந்து சாம்பலாகின. மேலும் இந்த விபத்தில் ரயிலில் இருந்த பயணிகள் பெரும் பீதியடைந்து ரயிலை விட்டு இறங்கி நிலையத்திற்குள் ஓடினர். அடர்ந்த புகை சூழ்ந்ததால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. முன்னதாக அனகாப்பள்ளிக்கு நான்கு மணி நேரத்திற்கு மேலாக தாமதமாக வந்த ரயிலில் அங்கிருந்த புறப்பட்டு சிறிது நேரத்தில் நரசிங்கப்பள்ளி அருகே பி ஒன் பெட்டியின் பிரேக் ஜாம் ஆனதால் தீப்பிடித்ததாக முதற்கட்ட தகவலை ரயில் ரயில்வே ரயில்வே அதிகாரிகளும் காவல்துறையினரும் தெரிவிக்கின்றனர். மேலும் அனகாப்பள்ளி, அலமாஞ்சலி மற்றும் நக நக்கா நகப்பள்ளி ஆகிய இடங்களிலிருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீப்பிடித்து இரண்டு பெட்டிகளில் இருந்து பயணிகள் உடைமைகள் அனைத்தும் தீயில் கருகி சேதமாகின. இந்த விபத்து காரணமாக விசாகப்பட்டினம் விஜயவாடா மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ரயிலில் உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நிலைமையை ஆய்வு செய்து வருகின்றனர். ரயில்வே போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவசர தேவைக்காக அந்த பகுதியில் ஆம்புலன்ஸ்கள் வரிசை கட்டி நிற்க வைக்கப்பட்டு அந்த பகுதியில் வந்து காயமடைந்தவர்களுக்கும் மற்றும் அந்த பகுதியில் வந்து உடனடி சிகிச்சைகளை மருத்துவ குழுக்களும் மேற்கொண்டு வருகின்றனர். கடும் குளிர் காரணமாக இரண்டாயிரம் பயணிகள் ரயில் நிலையத்தில் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தீ அணைக்கப்பட்ட பிறகு மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பி ஒன் பெட்டியில் ஒருவர் உயிருடன் இறைந்து பலியானதாகவும் தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவர் விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர் சந்திரசேகர், அவர் சந்திரசேகர் சுந்தர் என்றும் அவருக்கு வயது எழுபது என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதிகாலை மூன்று மணி அளவில் எரிந்த இரண்டு பெட்டி அதிகாலை மூன்று மணி அளவில் எரிந்த இரண்டு மூன்று இரண்டு பெட்டிகளில் இரு ரயிலில் இருந்து அகற்றப்பட்ட இந்த பெட்டிகளில் இருந்து பயணிகள் மற்ற மாற்று வண்டி ரயிலின் மூலமாக தனது பயணத்தை தொடர இந்த ரயில் வந்து முயற்சி செய்து வருகிறார்கள் ரயில்வே அதிகாரிகள். சம்பந்தப்பட்ட இடத்தில் வந்து மேலும் வந்து ரயில்வே போலீசார் வந்து குவிக்கப்பட்டு அந்த பகுதியில் வந்து உயர் அதிகாரிகளும் ரயில்வே துறை உயர் அதிகாரிகளும் இந்த சம்பவம் இந்த ரயில் விபத்து சம்பந்தமாக விசாரணையை துரிதப்படுத்தி வருகின்றனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.
పవర్ ఆఫ్ చేశారు. ఆఫ్ అయింది, ఆఫ్ అయింది. ట్రైన్ కూడా మూసేయడానికి ముందుకు లేదన్న. అన్న ఇంకో బండి కంటే ఫోన్ చేయమంటున్నారు. Helmet, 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 helmet.